இராணுவத்திற்கு எந்த மதமோ ஜாதியோ கிடையாது. ராஜ்நாத் சிங் அதிரடி பதில். ராணுவத்துக்கு மதமா ஜாதியா? இல்ல, ஒரே ஒரு தர்மம்தான். இந்த வார்த்தை சொன்னவர் யார்னா இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங். ராகுல் காந்தி ராணுவத்தை பற்றி கடுமையாக விமர்சித்த பிறகு பன்கா மேடையில் ராஜ்நாத் சிங் கொடுத்த அதிரடி பதில் இன்று தேசிய அளவில் பேசப்படும் தலைப்பாகிவிட்டது. இது வெறும் அரசியல் பேச்சில்ல, ஒரு தேசத்தின் அடையாளம் பற்றிய கருத்து. வீடியோ முழுசா பாருங்க, இது மனச யோசிக்க வைக்கும் பேச்சு. Tamizhan IQ, தமிழரின் IQ, subscribe பண்ண மறக்காதீங்க. பீகாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி பேசினார். அவர் சொன்னார், இந்தியாவில் உயர்ஜாதியினர் 10% பேர் இராணுவம், நீதித்துறை, பெரிய நிறுவனங்களில்தான் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். மீதமுள்ள 90% மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை. இந்த கருத்து வெளிவந்தவுடனே பிஜேபி மற்றும் பல அரசியல் வட்டாரங்கள் அதிர்ச்சி அடைந்தன. ஏனென்றால் இது இராணுவத்தை ஜாதி அடிப்படையில் பார்க்கும் பேச்சாக கருதப்பட்டது. இராணுவம் ஈக்குவல் டு தேசத்தின் ஒற்றுமை என்பதில் நம்பிக்கை கொண்ட மக்களிடம் இது எதிரொலி தந்தது. இதற்கு அடுத்த நாளே ராஜ்நாத் சிங் பன்கா கூட்டத்தில் உரையாற்றினார். அவர் சொன்னார், இராணுவத்துக்கு மதமோ ஜாதியோ கிடையாது. இராணுவ வீரர்களுக்கு ஒரே ஒரு மதம்தான், அது சைன்ய தர்மம். அதாவது கடமை, நெறிமுறை, நீதி. இதுதான் இராணுவத்தின் தர்மம். இது மகாபாரதத்தில் வரும் சைன்ய தர்சனம் என்ற சொல் மூலம் எடுத்துக்காட்டப்படுகிறது. இது வெறும் முறையல்ல, ஒரு தத்துவ நிலைப்பாடு. ராஜ்நாத் சிங் சொன்னது, நம் தேசம் நெருக்கடியை சந்திக்கும் போது இராணுவம் மதம் பார்க்காது. அவர்கள் உயிரை அர்ப்பணித்து நாட்டு கௌரவத்தை காப்பாற்றுவார்கள். இங்கே முக்கியமான கேள்வி வந்துவிடுகிறது. அரசியல் பேச்சில் இராணுவத்தை இழுக்கலாமா? இதுதான் ராஜ்நாத் சிங் தெளிவாக எதிர்த்தது. இராணுவத்தை அரசியலுக்குள் இழுக்காதீர்கள் என்றார் அவர். அவரது குரலில் கோபம் இல்ல, கண்முன்னே நின்று மதிப்புணர்வு. ஏனென்றால் இந்திய இராணுவம் மதமோ ஜாதியோ அடிப்படையில் அமைக்கப்படவில்லை. அது ஒரு இந்தியன் ஆர்மி, பெயரே சொல்லுது, இந்தியத்திற்காக தான், யாருக்காகவும் அல்ல. அதே சமயம் ராஜ்நாத் சிங் ஒரு முக்கியமான கிளாரிட்டி கொடுத்தார். நாட்டில் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், நாங்களும் அதற்கே ஆதரவாளர்கள். ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறோம் என்றார். அதாவது சமூக நீதியை கேள்வி எழுப்பவில்லை, ஆனால் இராணுவம் போன்ற அமைப்புகளில் சேவை மற்றும் கடமைதான் அடிப்படை என்பதை கூறினார். இது அரசியலின் சமூக கோணத்துக்கும் இராணுவத்தின் கடமை கோணத்துக்கும் இடையிலான வேறுபாடு. ஜாதி மதம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்ட விரும்பவில்லை. நம் நாட்டில் ஞானிகளும் மக்களும் இதை ஒருபோதும் சிந்தித்ததே இல்லை என்ற வரிகள் ஒரு அமைச்சரின் உரை மட்டுமல்ல, இது இந்திய அரசியலின் அடிப்படை தத்துவம். ஒற்றுமை, சமநிலை, தியாகம்.
இராணுவத்தில் பக்கத்து மனிதன் யார் என்ற கேள்வி கேட்காது. நாடு காக்கணும் என்பதுதான் அவர்களின் மந்திரம். அந்த நம்பிக்கையை அரசியல் மொழியில் குழப்புவது ஒரு ஆபத்து. அதுதான் ராஜ்நாத் சிங்கின் எச்சரிக்கை. அவர் இன்னொரு முக்கிய விஷயத்தையும் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாத நிலையங்களை அழித்துவிட்டோம். இந்த நடவடிக்கை இன்னும் முடிவடையவில்லை, தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றார். இது ஒரு சிம்பாலிசம். நாடு இன்னும் பாதுகாப்பு பாதையில் நடக்குது, ஆனா அச்சமில்லாத நிலையில் இருக்குது. இந்த பேச்சு வெளிநாட்டு அரங்கில் இந்தியாவின் இமேஜை கூட உயர்த்தியது. இப்போ இந்தியா உலகம் முழுக்க சக்தி வாய்ந்த நாடு என்று சொல்லப்படுகிறது. சர்வதேச அளவில் நம் நாட்டின் நற்பெயர் வளர்ந்துள்ளது என்றார். இந்த ஒரு வரி பொருளாதாரம், இராணுவம், மதிப்பு மூன்றும் இணைந்த நிலைமைக்கு சின்னம். ராஜ்நாத் சிங் இராணுவத்தை அரசியலிருந்து தள்ளி வைத்து நாட்டின் தேசிய அடையாளமாக காட்ட முயன்றார். இங்கே லெசன் என்னன்னா, ஜாதி மதம் எல்லாம் தற்காலிகம், ஆனா ஒரு இராணுவ வீரனின் கடமை நிரந்தரம். ராகுலின் பேச்சு விவாதத்தை கிளப்பினாலும் ராஜ்நாத் சிங்கின் பதில் தேசம் முழுக்க ஒரு நினைவூட்டல். நாட்டின் பாதுகாப்பு தான் மிகப்பெரிய மதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ராணுவம் அரசியல் விவாதத்துக்குள் வரக்கூடாதா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்து முக்கியம். தொடர்ந்து இணைந்திருங்க. இது Tamizhan IQ, தமிழரின் IQ.
Like and subscribe.